வணக்கம் நேர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் சிறுகதை உலகம் என்கின்ற நிகழ்ச்சியினூடே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட மிகவும் அருமையான ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். ஆம், இது சிறுகதை, அதாவது கதை எழுதுபவர்களை ஊக்குவிக்கும் நிகழ்ச்சியாக எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அதை ஒளி வடிவில், அதாவது வாசிப்பு பழக்கம் இருப்பவர்களுக்கு ஒரு வகையான சுவாரஸ்யமான உணர்வு இருக்கும் அல்லவா? அதே போல் அந்த கதையை ஒளி வடிவில் கேட்கும் பொழுது அது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும். அதற்காக தான் இந்த ஒரு சிறு முயற்சியை நான் செய்து கொண்டு இருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய பேராதரவோடு இந்த நிகழ்ச்சி தொடர்கிறது என்பது எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும் அளிக்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு நாம் சிறுகதை உலகத்தில் சிறுவாணி சிறுகதைகள் இரண்டாயிரத்தி இருபது சிறுவாணி வாசகர் மையத்தில் இருந்து வெளிவந்த நூலில் இருந்தான் மீண்டும் ஒரு கதையை பார்க்க போகிறோம். வாருங்கள், அந்த கதை என்ன அப்படின்னா தீர்ப்புகள் அப்படிங்கிற தலைப்பில் வெ.சுரேஷ் அவர்கள் எழுதிய அருமையான அந்த கதையை பார்க்கலாம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? நல்ல வெயிலில் சைக்கிள் மிதித்து கொண்டு வந்த வேக்காட்டுக்கும் அயற்சிக்கும் அந்த ஹாலின் குளிர்ச்சியும் கையில் வாங்கியிருந்த எலுமிச்சை ஜூஸ் இருந்த கண்ணாடி டம்ளரின் குளிர்ச்சியும் வெகு இதமாக இருந்தன. அதை உடனே குடிக்கலாமா என்று மட்டும் தெரியவில்லை. அண்ணனை பார்த்தேன். அவனும் கையில் வைத்து கொண்டு எதற்கோ காத்து கொண்டிருந்தான். எதிரே இருந்த டீப்பாயின் மேல் வைக்கவும் தயக்கமாக இருந்தது. கொண்டு வந்து கொடுத்த பெண்மணி வேலைக்காரம்மா என்று சட்டென்று சொல்ல முடியாதபடிக்கு இருந்தார். நேரே கையில் கொடுத்து விட்டார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஐயா இப்போ வந்துருவாரு, பூஜை முடியற நேரம்தான் என்று சொல்லிவிட்டு உள்ளே மறைந்தும் விட்டார். அழைப்பு மணியை அடித்ததும் திறந்து உள்ளே அழைத்தவர் அவர்தான். அண்ணன் இங்கே அடிக்கடி வந்திருப்பதால் ஒரு சின்ன அறிமுக புன்னகையை கொடுத்தார். அவன் ஒரு சின்ன சிட்டவுட்டை தாண்டி நேரே அந்த பெரிய ஹாலுக்கு இயல்பாக வந்துவிட்டான். தயங்கியபடியே பின்னாலேயே நானும் நுழைந்தேன். நான் இங்கே இன்றுதான் முதன்முறையாக வந்திருக்கிறேன். அண்ணன் அடிக்கடி சொல்லி இருந்ததை விட ரம்மியமாக இருந்தது அந்த வீடு. கேட்டிலிருந்து நூறு அடிகளுக்கு மேலாக வாசல் கதவுக்கு நடக்க வேண்டி இருந்தது. அந்த நடைபாதையின் இரண்டு பக்கத்திலும் விதவிதமான பூச்செடிகள், குரோட்டன்ஸ்கள், கார் உள்ளே வர தனியாக பெரிய கேட்டும் அரை வட்ட வடிவமான சிமெண்ட் பாதையும் இன்னொரு பக்கத்தில் இருந்தன. அது நேரே பக்கவாட்டில் இருந்த கரேஜுக்கு போனது. அங்கிருந்து வாசற்கதவுக்கு வர இன்னொரு சிமெண்ட் நடைபாதை. இதுவெல்லாம் எனக்கு சற்று கலக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. நல்ல வேளையாக சைக்கிளை காம்பவுண்ட் சுவருக்கு வெளியேவே விட்டுவிட்டோம் என்று நினைத்து கொண்டேன். எங்கள் வீடு, எங்கள் நண்பர்கள் வீடெல்லாம் வேறு மாதிரியானவை. எங்கள் வீட்டை சுற்றி நிறைய இடம் இருந்தாலும் அது தோட்டம் அல்ல. கட்டாந்தரையும் முட்செடிகளும் சில வேப்ப மரங்களும் தான் இருந்தன. இங்கெல்லாம் தண்ணீர் நன்றாக வரும் போலிருக்கிறது. அறையில் ஏசி இருக்கிறதா என்று பார்த்தேன். இல்லை.
ஆனால் ஜன்னல் வழியே அறைக்கு வெளியே இருந்த இடத்திலிருந்த பெரிய பெரிய பன்னீர் மரங்கள் அந்த குளிர்ச்சியை அந்த ஹாலுக்கு தந்து கொண்டிருந்தன போலும். அப்புறம் அந்த வழுவழுப்பான மென்மையான சிவப்பு நிற தரை, அதுவும் அந்த குள குளிர்ச்சியை தந்திருக்கும் என்று தோன்றியது. அந்த தரையில் ஹாலின் நட்ட நடுவில் ஒரு பெல் பெரிய வெள்ளை வட்டத்தின் நடுவே வரையப்பட்டிருந்த ஒரு செந்தாமரை பூ ஹாலுக்கு ஒரு கூடுதல் சோபையை அளித்திருந்தது. இது நான் கதைகளில் படிக்கும் பணக்கார வீடுகளின் ஹால் போல இருந்தது. அந்த ஹால் தந்த சுகத்தில் திளைத்து கொண்டிருக்கும் போதே வந்த வேலையின் விஷயம் சட்டென்று உள்ளே உரைத்து அதை கலைத்தது. அண்ணனை பார்த்தேன். அவனுக்கும் அதே சமயம் அது தோன்றியிருக்கும் போல. அவன் கண்களும் என் கண்களை சந்தித்து சட்டென்று விலகியது. முகத்தில் சுரத்தில்லை, கலக்கம் தெரிந்தது. ஏதோ கேட்க எத்தனிக்கையில் உள்ளே மணி அடிக்கும் சத்தமும் தீபாராதனை மந்திரங்களின் சத்தமும் ஒன்றன் பின் ஒன்றாக கேட்கத் தொடங்கின. மௌனத்தை தொடர்ந்தோம். ஆனால் மனதில் வெள்ளியன்று நடந்த சம்பவங்கள் ஓடத் தொடங்கின. வழக்கம் போல காலேஜ் போய்விட்டு திரும்புகை திரும்புகையில் வீட்டில் உள்ளே நுழையும் போதே ஏதோ சரியில்லை என்பது மட்டும் தெரிந்தது. பாட்டியும் அம்மாவும் சோபாவில் முகத்தில் கலக்கத்துடன் அமர்ந்திருந்தனர். அண்ணன் எதிரே நாற்காலியில் அப்போதுதான் பேசி முடித்துவிட்ட பாவனையில் இருந்தான். என்ன என்று கேட்டபடியே மூவரையும் மாறி மாறி பார்த்தேன். தம்பி இன்னும் பள்ளியிலிருந்து வந்திருக்கவில்லை என்று தெரிந்தது. சில கானங்கள் சில கணங்கள் மௌனமாகவே கழிந்தன. பாட்டி தான் பேசத் தொடங்கினாள். நம்ம கேஸு தோத்து போயிடுத்தாம் கண்ணு. அண்ணா இப்போதான் வக்கீல் கிருஷ்ணன் வீட்டிலிருந்து வந்து தகவல் சொல்லிட்டு இருந்தான். சட்டென்று நெஞ்சில் ஒரு கலவரம் மோதியது. வயிற்றில் ஒரு பள்ளம் பறித்தது போல உணர்ந்தேன். அப்படியானால் இந்த வீட்டை விட்டு போய்விட வேண்டியதுதானா? அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் இடையே இந்த வீட்டின் உரிமை பற்றியதான கேஸ் அது. அந்த வியாக்குலத்திலேயே அப்பா தவறி போய் ஓராண்டுக்கும் மேலாகிவிட்டது. அப்பாவுக்கு இந்த கேஸ் தோற்றுவிடும் என்று தெரிந்துதான் இறந்து போனார் என்று தோன்றியது. தனது சொந்த வீடு என்று அவர் உறுதியாக நம்பியிருந்த இந்த வீட்டிலிருந்தே தனது உடல் காட்டுக்கு சென்றது அவரது ஆத்மாவுக்கு நிறைவளித்திருக்கக்கூடும். ஆனால் இப்போது எங்கள் கதி? மெதுவாக அண்ணனின் குரல் ஒலிக்கத் தொடங்கிற்று. போன ஞாயிற்றுக்கிழமை அவரை போய் பார்த்தப்பவே இந்த வாரம் எப்படியும் தீர்ப்பு வந்துடும், வெள்ளிக்கிழமை வந்து பாருன்னாரு. அதான் இன்னைக்கு லஞ்சுக்கு வரும்போதே பார்த்துட்டு வந்தேன். நேற்று சாயங்காலம் தீர்ப்பை சொல்லிட்டாங்களாம். தீர்ப்பின் காப்பி இன்னும் ஒரு வாரத்தில் வந்துருமாம். மேற்கொண்டு என்ன பண்ணலாம்னு ஆலோசிக்க ஆலோசிங்கன்னு சொன்னார். என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணும். அம்மாவிடமிருந்து எதுவும் எதிர்வினை இல்லை. நான் மீண்டும் பாட்டியை பார்த்தேன். அப்போ போன பிறகு எங்களுக்கு துணையாக இங்கே அப்பா போன பிறகு எங்களுக்கு துணையாக இங்கே தங்கிவிட்டிருந்தாள். அம்மாவுக்கு அம்மா என்பதை விட தோழி போலதான். பதினாறு ஆண்டுகளே வித்தியாசம் அவர்களுக்குள். திடமான குரலில், என்ன பண்றதுன்னா வேற என்ன வழி இருக்கு? கட்டினவனுக்கு ஒரு வீடு, கட்டாதவனுக்கு ஆயிரம் வீடு. போதும் நீங்கள் இந்த வீட்டில் இருந்ததும் அனுபவிச்சதும். பேசாம வேற வீட்டை பார்த்துட்டு போயிடலாம். எதுக்கு இன்னும் அந்த கடன்காரங்கிட்ட கேஸு கோர்ட்டுன்னு வழக்க கட்டிண்டு என்றாள். அவ்வளவுதானா? அவ்வளவு எளிதா? அப்படி செய்துவிட முடியுமா? நான் இதுவரை அப்படி ஒன்றை நினைத்தே பார்க்கவில்லை. வீடென்றால் இது ஒன்றுதான் எனக்கு. வழக்கில் எங்கள் பக்கம் ரொம்ப பலமில்லை. வீடே சித்தப்பா பெயரில்தான் இருக்கிறது என்பதெல்லாம் தெரியும். ஆனாலும் ஏதோ குருட்டு நம்பிக்கை, இங்கேயே தொடர்ந்து இருப்போம் என்று. கோர்ட்டுக்கு வெளியே சமரசம் செய்து கொள்ளலாம் என்று ஒரு ஆறு மாதங்களுக்கு முன் ஈரோட்டிலிருந்து சித்தப்பா வீட்டுக்கு அண்ணனை கூட்டிக் கொண்டு அம்மாவின் தங்கை கணவரான மேலூர் சித்தப்பா போய் பேசி பார்த்தார். தகப்பன் இல்லாத இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் தான் இப்போ தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. நாளைக்கு உங்களுக்கும் கொல்லி போடுறதுக்கு இவங்க தானே வரணும். இதெல்லாம் நினச்சி பார்த்து ஒரு நல்ல முடிவெடுங்க. வீட்டுக்கு ஒரு விலை வேணும்னாலும் போட்டு கொடுத்துடலாம் என்று இறங்கி கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த சித்தப்பா அதற்கு ஒத்துக்கொள்ளவே இல்லை. முதல்ல வீடு என் கைக்கு வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டாராம். கேஸ் ஜெயிக்கும் என்று கடைசி குருட்டு நம்பிக்கையும் இப்போது போய்விட்டது. பாட்டி சொல்வதுதான் யதார்த்தம் என்று புரிந்தது. அம்மா என்ன சொல்ல போகிறாள் என்று பார்த்தேன். அதற்குள் அண்ணனின் குரலே குறுக்கிட்டது. நீ சொல்றது சரிதான் பாட்டி, ஆனா அப்பா நாங்களும் இங்கே தான் இருக்கணும்னு தான் நினைச்சார். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பார்ப்பேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஏதும் அப்பீல் கிப்பீல் போக முடியுமான்னு கிருஷ்ணன் மாமாவையே கேட்போம். இது வரைக்கும் அவர் சொன்னதை கேட்டுட்டு தான் நடத்திட்டு நடந்துட்டு இருந்தோம். அந்த காலத்துல இருந்து ஃப்ரெண்டுங்கிறதுனால இது வரைக்கும் ஒத்த பைசா கூட வாங்கிக்கல அவரு. எதுக்கும் நாளைக்கு அவர் வீட்டுக்கு போய் அவரை கன்சல்ட் பண்ணிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அம்மாவையே பார்த்தான். அம்மாவின் குரலில் பெரிய சுரத்தில்லை. சரி, நீ அப்படி நினைக்கிறேன்னா போய் பார்த்துட்டு வா நாளைக்கு. அப்புறம் அவர் ராஜாமணி ஏதும் சொல்லலையா? கிருஷ்ணன் என்னதான் சொன்னாலும் ராஜாமணி தானே கோர்ட்டுக்கு போய் வாதாடுறார் என்றாள். நீயும் வேணா அண்ணா கூட போடா, நாளைக்கு லீவு தானே உனக்கு என்றபடி என்னை பார்த்தாள். ஏனோ அம்மா அவர்கள் வீட்டுக்கு போவதை தவிர்த்தே வந்திருக்கிறாள் என்று பட்டது. அப்பா பலமுறை கூப்பிட்டும் போனவள் இல்லை. அப்பாவுக்கு பின் அண்ணன் அவர் வீட்டுக்கு போகத் தொடங்கிய பின்னரும் அம்மா ஒரு தடவை கூட அவனுடன் போகவில்லை. இப்போதும் அதை தவிர்க்கவே என்னை போக சொல்கிறார் போல. நினைவோட்டங்களை அண்ணாவின் குரல் அறுத்தது. ராஜாமணி மாமா என்ன சொல்ல போறார்? கிருஷ்ணன் மாமா சொல்றதுக்கு ஏதும் மறுப்பு சொல்ல மாட்டார் அவர். ஆமாமாம், அதுவும் சரிதான். அவர் இவர் சொல்றதுக்கும் ஒன்றும் சொல்ல மாட்டார், தன் பொண்டாட்டி சொல்றதுக்கும் மறுத்து ஒன்றும் சொல்ல மாட்டார். அப்புறம் அவ இருக்காளே, அதான் ராஜாமணியோட பொண்டாட்டி, அவ ஏதாவது அருள்வாக்கு சொன்னாலும் கேட்டுண்டு வா. உங்க அப்பா மாதிரியா அந்த ராஜாமணி மாமா? இந்த கேஸை ஆரம்பிக்கும் போதே உங்க அப்பா கிட்ட சொன்னேன், கேஸும் வேணாம் வீடும் வேணாம், எதிர்த்து வாதாடாம நிம்மதியாக நாம் வேற இடத்துக்கு போயிடலாம்னு. கேட்டாதானே. இப்போ பாரு, போறவா நிம்மதியாக போயிட்டா. இன்னைக்கு நீங்களும் சேர்ந்து இதுக்கு அலைய வேண்டியிருக்கு. டேய் நீயும் நாளைக்கு போயிட்டு வாடான்னு என்னை பார்த்து இன்னொரு முறையும் அழுத்தி சொன்னாள். பயப்படாதம்மா, உன்னை அங்கே கூப்பிட மாட்டேனா என்று சற்றே சீற்றத்துடன் சொன்னான் அண்ணன். ஆமாமாம், நீ கூப்பிட்ட உடனே நான் வந்துட்டு தான் மறுவேளை பார்ப்பேன் என்று கூர்மையாக சொல்லிவிட்டு எழுந்து கொண்டாள் அம்மா. அதன் தொடர்ச்சி தான் நானும் அண்ணனும் இங்கே வந்து உட்கார்ந்து கொண்டிருப்பது. யோசிக்கையில் கிருஷ்ணன் மாமா அப்பாவுக்கு ரொம்ப நாள் சிநேகிதம் என்றால் கூட அவர் எங்கள் வீட்டுக்கே வந்ததில்லை என்று இப்போதுதான் உணர்ந்தேன். ராஜாமணி அவரும் அப்பாவுக்கு நண்பர்தான். அவர் ஓரிரு முறை வந்திருக்கிறார். அப்பாவின் இறப்புக்கும் அவர்தான் வந்திருந்தார். தனியாக தான் வந்திருந்தார். அவரது மனைவியும் வரவில்லை, கிருஷ்ணன் மாமாவும் வரவில்லை. அவருக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, அதனால் அதிகம் வெளியே போவதில்லை என்று மட்டும் ஒரு முறை அண்ணன் சொல்லியிருக்கிறான். எண்ணங்களை தீபாராதனை எடுத்துக்கோங்க என்று ஒரு கம்பீரமான பெண் குரல் கலைத்தது. தீபாராதனை தட்டுடன் வந்தவரை பார்த்து பிரமித்து விட்டேன். யாருக்கு பூஜை நடந்ததோ சாட்சாத் அந்த அம்பாலே தான் வந்துவிட்டாளோ? அரக்கு நிற புடவை ஜாக்கெட்டில் பளீர் என்ற நிறத்தில் வைரக்கல் மூக்குத்தியும் நெற்றியில் குங்குமமும் ஒளி வீச, அதற்கு இணையாக முகத்தில் புன்னகையும் சுடர்விட எதிரில் நின்றவரை பார்த்தபோது என்ன செய்வதென்றே புரியாமல் ஸ்தம்பித்து போனேன். நல்ல வேளையாக அண்ணன் எழுந்து தீபத்தை கையில் ஒற்றி கண்ணில் ஒத்தி கொண்டான். அவசர அவசரமாக நானும் அப்படியே செய்தேன். நாலு கற்கண்டையும் உலர்ந்த திராட்சையும் கொடுத்துவிட்டு, உன் தம்பியா? சரி மாமா இப்போ வந்துடுவார் என்று அண்ணனை பார்த்து சொல்லிவிட்டு சென்று உள்ளே மறைந்தவரிலிருந்து கண்ணை எடுக்க முடியவில்லை. இவரை எங்கேயோ பார்த்திருக்கிறேன் என்ற நினைவும் அலைகழித்தது. ஆனால் அப்படி இருக்கவும் வாய்ப்பில்லை. நான் இங்கே வருவது இதுதான் முதல் தடவை. அவரும் எங்கள் வீட்டுக்கு வந்ததே இல்லை. ஆனாலும் எங்கேயோ பார்த்திருக்கிறேன் இவரை என்ற எண்ணம் மட்டும் உறுத்த தொடங்கியிருந்தது. உள்ளே இருந்து அரவம் கேட்டது. சக்கர நாற்காலி ஒன்றில் உட்கார்ந்து கொண்டு ஒருவரும் அதை தள்ளிக்கொண்டு இன்னொருவரும் வந்தனர். தள்ளிக்கொண்டு வந்தவரை உடனே அடையாளம் கண்டு கொண்டேன். அவர்தான் ராஜாமணி. அப்பா இறந்தபோது வீட்டுக்கு வந்திருந்தவர். அப்படியென்றால் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தவர்தான் கிருஷ்ணனாக இருக்க வேண்டும். இருவருமே கலையாக இருந்தனர். ராஜாமணியின் முகத்தில் ஒரு மென்மையான அழகு துலங்கியது. கிருஷ்ணன் முகத்தில் ஒரு அசாதாரணமான பளபளப்பு இருந்தது. அருகே வர வர அந்த பளபளப்பு ஆரோக்கிய குறைவான ஒன்று என்று பட்டது. அது பளபளப்பு என்பதை விட வீக்கம் போலவும் அந்த வீக்கத்தில் ஒரு மினுமினுப்பு இருப்பது போலவும் தெரிந்தது. மூக்கு சற்றே முனைமழுங்கி தட்டையாக இருந்தது. அது சட்டென்று என் பார்வையை அவர் மேலிருந்து விலகி கொள்ள வைத்தது. தலையை குனிந்து கொண்டேன். அப்படி செய்யும்போது அவரது வேஷ்டிக்கு கீழ் லேஸ் இல்லாத கேன்வாஸ் ஷூ அணிந்திருந்தது கண்ணில் பட்டது. வீட்டுக்குள்ளேயே ஏன் ஷூ அணிந்திருக்கிறார்? வாங்கப்பா சாரி, பூஜை நடந்துட்டு இருந்தது. இவன் தான் உனக்கு அடுத்தவனா என்று அவர் குரல் ஒலித்தது. ஏனோ குரலிலும் ஒரு தேய்வு இருப்பது போல இருந்தது. ஒருவேளை மூக்கின் மழுங்கலால் குரல் அப்படி ஒலிக்கிறதோ? என்னால் அங்கே அதற்கு மேல் எளிதாக இருக்க முடியவில்லை. ராஜாமணி சக்கர நாற்காலியை விட்டு விலகி எதிரே இருந்த சோபாவில் அமர்ந்து புன்னகைத்தார். அவசரமாக புன்னகைத்துவிட்டு தலையை குனிந்து கொண்டேன். யாரையுமே என்னால் கண்ணை நிமிர்த்தி பார்க்க முடியவில்லை. கிருஷ்ணன் தொடர்ந்தார். ம் என்ன பண்ணுறது, வீட்டை உங்கள் அப்பந்தான் கட்டினான்னு உறுதிப்படுத்த நம்மக்கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இல்லை. இருபது வருஷத்துக்கு முன்னாலேயே உங்கள் அப்பங்கிட்ட சொன்னேன், தம்பி பேர்ல எல்லாம் எழுதி வைக்காத, ஒன்றா உன் பேர்லேயோ அம்மா அப்பா பேர்லேயோ நிலத்தை வாங்கி அவா பேர்லேயே வீட்டையும் கட்டுன்னு. அவன் என்னமோ அரசு ஊழியர் சங்கத்தில் இருக்கேன், பிரச்சனை வரும் அப்படி இப்படின்னா. சொல்லப்போனால் உங்கள் அம்மாவுக்கும் அதில் உண்மையாக பங்கிருக்கு. அவள் வேலைக்கு போகாமல் இருந்தால் இந்த நிலம் வாங்கி வீட்டை கட்டியிருக்க முடியுமா உங்கள் அப்பனாலையும் சித்தப்பனாலையும்? ஆனால் இப்போ பாரு என்னாச்சுன்னு, ஒரு சௌகரியத்துக்கு போட்டது வினையாக போச்சு. சரி, இப்போ என்ன பண்ணலாம் சொல்லு? அம்மா பாட்டியெல்லாம் என்ன சொன்னா? இன்னும் ஜட்ஜ்மெண்ட் காப்பி வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம முடிவு பண்ணி வச்சுட்டோம்னா அப் அப்பீல் போகிறதுனா உடனே போயிடலாம். அங்கே மெட்ராஸில் என் நண்பர்கள்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டா கேஸ் கியரி ஹியரிங்கே அவ்வளோ சுலபத்தில் வராத மாதிரி பார்த்துண்டு இன்னும் பதினஞ்சு இருபது வருஷம் கூட ஓட்டிடலாம். என்ன சொல்கிறீங்க என்று பொதுவாக என்னையும் அண்ணனையும் பார்த்தார். எனக்கு அதுவரை அந்த ஹால் கொடுத்து கொண்டிருந்த இதம் இப்போது சுத்தமாக இல்லாமல் போய்விட்டது. வேர்த்து வழிய தொடங்கிவிட்டது. குடித்த எலுமிச்சை ஜூஸும் வாயில் போட்டுக்கொண்ட திராட்சையும் கற்கண்டும் இப்போது கசப்பை தரத் தொடங்கிவிட்டன. எப்படா வெளியே போவோம் என்பது போலவும் தோன்றிவிட்டது. பேசாமல் வீட்டிலேயே இருந்து வழக்கம் போல புத்தகங்களை படித்து கொண்டிருந்திருக்கலாம். ஒன்றும் பேசக்கூடாது என்று தீர்மானித்து கொண்டேன். அண்ணன் அப்படி இருக்க முடியாது பாவம், ஏதேனும் சொல்லித்தான் ஆக வேண்டும். அவன் பக்கம் பார்த்தேன். பழக்கத்தினாலேயோ என்னவோ அவன் ஓரளவு இயல்பாகவே இருந்தான். இல்லை மாமா, எனக்கு இப்படியே விட்டுறது பிடிக்கல, மேலே போகலான்னு தான் தோணுது. ஆனால் சான்ஸ் இருக்கா என்றான். பதினஞ்சு இருபது வருஷம் இழுக்கலாம்டா, சிவில் கேஸ் தானே என்றார். அப்போ இங்கே ஏன் இழுக்க முடியல என்று நினைத்து கொண்டேன். அண்ணன் மெதுவா, அப்புறம் அம்மா மாமி ஏதும் சொன்னாலான்னு கேட்டா என்றான். கிருஷ்ணன் மாமா சிரித்தார். நாங்கள் வெள்ளிக்கிழமை சாயங்காலமே அம்பாள்கிட்ட கேட்டாச்சு, நிச்சயமாக அப்பீலுக்கு போ, அங்கே நம்ம பக்கம்தான் ஜெயம்னு சொல்லிட்டா அவ என்றார். எனக்கு அப்போதுதான் அது சுரீர் என்று உரைத்தது. ஓ, இந்த மாமி தான் அந்த அருள்வாக்கு மாமியா, அதனால தான் அத்தனை தேஜஸா? இதுக்கும் முன்னாலேயும் கேஸு ஜெயிக்கும்னு தானே சொன்னதா சொல்லிட்டு இருந்தா, ஆனால் ஜெயிக்கலையேன்னு எண்ணங்கள் ஓடின. அப்போது அந்த மாமி புன்னகைத்தபடியே உள்ளிருந்து தட்டில் சில பச்சனங்களோடு வந்தாள். நிமிர்ந்து பார்த்து உடனே தலையை குனிந்து கொண்டேன்.
என்னப்பா உன் தம்பி ரொம்ப வெக்கப்படுறான்னு அண்ணனை பார்த்து சொல்லிவிட்டு பச்சனங்களை டீ டீப்பாயில் வைத்துவிட்டு உள்ளே போய்விட்டாள். கிருஷ்ணன் மாமா தொடர்ந்தார். இங்கே பார், வர வியாழக்கிழமை ஆற்றுல மாமிக்கு ஒரு பெரிய பூஜை ஏற்பாடாக இருக்குது. வேணும்னா அப்பவும் ஒரு தடவை கேஸை பற்றி கேட்டுடலாம். நீ முடிஞ்சால் அம்மாவையும் வர சொல்லு, அன்னைக்கு கேட்டுண்டு ஃபைனலாக ஒரு முடிவு எடுத்துடலாம்னார். அம்மா கண்டிப்பாக வரமாட்டான்னு உடனே எனக்கு தோன்றிவிட்டது. கூடவே இந்த மாமியோட பூஜை அருள்வாக்கு பற்றியெல்லாம் ஏன் இவரே பேசுகிறார், மாமியோட கணவர் ராஜாமணி மாமா ஏதும் பேச மாட்டேங்கிறார்னு தோணுச்சு. தலையை திருப்பாமலேயே அவர் பக்கம் கண்ணை மட்டும் ஓட்டி பார்த்தேன். அவர் இங்கேயே இல்லாதது போல இருந்தார். வந்து போன மாமியும் அவரை கண்டு கொள்ளவே இல்லை என்பதை இப்போது உணர்ந்தேன். வியாழக்கிழமை வந்து இந்த மாமியின் அருள்வாக்கு கோலத்தை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் காலேஜ் இருக்குமே. அண்ணன் மெதுவாக, அப்படின்னா சரி மாமா, நான் அம்மா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் சொல்கிறேன், வியாழக்கிழமை என்ன சொல்கிறானோ சொல்கிறானும் கேட்டுப்போம். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்த உடனே மற்றதை பார்த்துக்கலாம்னா. சரி மாமா, அப்போ நாங்கள் கிளம்புறோன்னா. நான் உடனே எழுந்து கொண்டேன். ராஜாமணியும் எழுந்து கொண்டார். கிருஷ்ணனும் தலையசைத்த பின் கையை லேசாக உயர்த்தி விடை கொடுத்தார். உயர்த்திய கையின் சற்றே மழுங்கிய விரல்கள் என் வயிற்றை கலக்கியது. அவசரமாக பார்வையை விலக்கி கொண்டேன். உள்ளிருந்து புடவையின் சரசரப்பு கேட்டது. ராஜாமணி மாமா எங்களை பார்த்து கொண்டே இருக்க இப்போது அந்த மாமியே வெகு சகஜமாக கிருஷ்ணன் மாமாவின் சக்கர நாற்காலியை திருப்பி உள்ளே நகர்த்தி கொண்டு போனாள். வெளியே வந்தவுடன் ஒரு பெரிய இறுக்கம் தளர்ந்தது எனக்கு. மூச்சை இழுத்து விட்டு கொண்டேன். வேறொன்றும் பேசிக்கொள்ளாமல் இருவரும் சைக்கிளில் ஏறிக்கொண்டோம். வெயில் தணிந்திருந்தது. நிமிர்ந்ததில் நிறைய மேகக்கூட்டங்கள் வானில் தென்பட்டன. சட்டென்று அண்ணனிடம் கேட்டேன், ஆமா, கிருஷ்ணன் மாமாவின் ஒய்ஃப் ஏன் வரவே இல்லை? அண்ணன் மெதுவாக சொன்னான், அவர் கல்யாணமே பண்ணிக்கல. அவர் தாத்தா காலத்திலிருந்தே பெரிய பணக்காரர். ஆனால் லா படித்து முடித்து கல்யாண வயசில் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போனதுனால அப்படியே இருந்துட்டார். இதனாலேயே கோர்ட்டுக்கும் போகிறதில்ல. ராஜாமணி மாமா அவரோட கசின் தான், அவரும் லாயர். அதனால் அவரையே உதவிக்கு வச்சுட்டு இருக்கார். ரெண்டு பேரும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக லா ப்ராக்டிஸ் பண்ணுறா. ராஜாமணி மாமாவும் சொர்ணலட்சுமி மாமா மாமியும் இந்த காம்பவுண்டிலேயே இன்னொரு வீட்டில் இருக்கா. ஆனால் மோஸ்ட்லி கிருஷ்ணன் மாமா வீட்டில் தான் இருப்பான்னு கடகடன்னு சொல்லிட்டு சட்டென்று நிறுத்தி கொண்டான். அதிகம் சொல்லிவிட்டோமோன்னு தோண்டியிருக்கும் போல. சட்டென்று இன்னொரு விஷயம் நினைவுக்கு வந்தது. அந்த மாமியின் முகம். ஆம், அம்மா வந்தால் நாவலில் வரும் அலங்காரத்தம்மாவின் முகம் என்று நான் கற்பனையில் கண்ட முகம்தான் இந்த மாமிக்கு. அதனால்தான் அந்த பரிச்சயமான உணர்வு. அது என் சங்கடத்தை மேலும் கூட்டியது. வீட்டுக்கு போய் விஷயத்தை சொன்னோம். அம்மாவுக்கும் பாட்டிக்கும் உடனடியாக ஏதும் சொல்ல தோன்றவில்லை. மேலூர் சித்தப்பாவிடம் யோசனை கேட்போமா என்று மட்டும் இருவருமே சொன்னார்கள். ஆனால் அதை வரும் வியாழக்கிழமைக்குள் செய்ய வேண்டும். சரி, முடிஞ்சா ஒரு நடை நீ அங்கே போயிட்டு வந்துடுறியா என்று அண்ணனை கேட்டார்கள். நாளைக்கு ஆஃபீஸ் நிலைமையை பார்த்துட்டு சொல்கிறேன் என்றான் அவன். எனக்கு வரும் வாரம் காலேஜில் இன்டர்னல்ஸ் இருந்தது. மேலும் என்ன செய்ய வேண்டும் என்றும் ஒன்றும் புரியவில்லை. சரி பார்ப்போம், இன்னும் நாலஞ்சு நாள் டைம் இருக்கே என்று விட்டுவிட்டோம்.
எனக்கு ஒரே சமயத்தில் வியாழக்கிழமை அந்த பூஜைக்கு சென்று அந்த மாமியின் அருள்வாக்கு கோலத்தை பார்க்க வேண்டும் என்றும் இருந்தது. அதில் ஒரு மிகப்பெரிய சங்கடமும் சற்றே ஒரு அருவருப்பும் கூடவே இருந்தது. ஆனால் நாங்கள் நினைத்ததையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் சில விஷயங்கள் வெகு சீக்கிரம் நடந்தேறின. திங்களன்று மாலை ஐந்து மணிக்கு காலேஜிலிருந்து வீட்டுக்கு வரும்போதே ஒரு அசாதாரண சூழல் இருந்தது. கூடத்தில் புதிதாக சில சாமான்கள், குமுட்டி அடுப்பு, சில பாத்திரங்கள் எல்லாம் வந்திருந்தன. எங்கள் வீட்டின் சாமான்கள் இல்லை என்று தெரிந்தது. பாட்டியும் அம்மாவும் பதைபதைத்து நின்றிருந்தனர். நான் வந்ததும் அங்கே கூடியிருந்த ஒரு சில பக்கத்து வீட்டுக்காரர்கள் விலகி போயினர். சற்று முன்னர்தான் ஏதோ நடந்திருக்க வேண்டும் என்று தெரிந்தது. ஆம், என்ன நடந்திருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம் நேர்களே. பாட்டியை ஏறெடுத்து பார்த்தவுடன் கொட்டத் தொடங்கிவிட்டாள். அம்மா ஏதும் சொல்லும் நிலையில் இல்லை. தம்பி ஒரு மூலையில் ஒடுங்கியிருந்தான். அண்ணன் இன்னும் ஆபீஸிலிருந்து வந்திருக்கவில்லை. ஒரு ரெண்டு ரெண்டரை மணி இருக்குண்டா. அப்பதான் கண் அசந்தேன். வாசக்கதவை யாரோ தட்டினா. எழுந்து போய் பார்த்தா யாரோ மூணு தடித்தடியான ஆட்களோட உங்க ஈரோட்டு சித்தி நின்றுட்டு இருந்தா. வேக வேகமாக அவங்களோட உள்ளே வந்து, தீர்ப்பு எங்கள் பக்கம் ஆயாச்சு, இது எங்கள் வீடு, நாங்கள் இங்கே தான் இனிமேல் இருப்போம், சமைச்சு சாப்பிடுவோம், நீங்கள் இனிமேலும் இங்கே இருக்கிறதோ போகிறதோ உங்கள் இஷ்டம், நாங்கள் கண்டிப்பாக இங்கே தான் இருக்க போகிறோம், இவ இன்னைக்கு இங்கே இருப்பா, நான் போயிட்டு நாளைக்கு எங்கள் ஆற்றுக்காரரையும் அழைச்சிட்டு வந்துடுவேன், நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு கொண்டு சாமான்களை அங்கேயே வச்சுட்டு உட்கார்ந்துட்டா. அந்த மூணு பசங்களில் ரெண்டு பேர் இவ சொந்தக்காரா போலிருக்கு. இன்னொருத்தன் ஏதோ ரவுடி மாதிரி இருந்தான். உங்கள் அம்மா அப் அப்போ தான் ஸ்கூலில் இருந்து வந்தவளை நிறுத்தி, பசங்கள்லாம் உருப்படியாக இருக்கணும்னா பேசாமல் எவ்வளோ சீக்கிரம் வீட்டை காலி பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரம் காலி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருங்க, வேறு ஏதாச்சும் பிளான் பண்ணினீங்க அப்புறம் நான் நல்லவன்னா இருக்க மாட்டேன்னு மிரட்டினான். அவன் போட்ட சத்தத்தில் தான் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் வந்தான். எல்லோரும் கொஞ்சம் சமாதானமாக பேசி இப்போ தான் அவெல்லாம் கிளம்பினான். என்ன ஆனாலும் கண்டிப்பாக வர வெள்ளிக்கிழமை வந்து இங்கே நிற்போம், எப்போ காலி பண்ணுறீங்கன்னு முடிவை சொல்லியே ஆகணும். அப்படி நீங்கள் காலி பண்ணலைனாலும் பரவாயில்ல, நாங்களும் இங்கே தான் இருப்போம், அது வரைக்கும் இந்த சாமான்களும் இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லி முடிப்பதற்குள் அம்மாவின் கேவல் ஒலி கேட்கத் தொடங்கியது. ஆபீஸிலிருந்து திரும்பிய அண்ணனும் உள்ளே வந்தான். விஷயத்தை கேட்ட அவனுக்கும் ஒன்றும் தோன்றாமல் திகைத்து நின்றான். பின் மெல்லிய குரலில், நான் நாளைக்கு மேலூர் போறதுனால லீவு வேணும்னு ஆபீஸில் சொல்லிட்டு வந்தேன் என்றான். சட்டென்று அம்மா தலையை நிமிர்த்தினாள். எப்போதும் கேட்டிராத அழுத்தமான குரலில் உறுதியாக பேசத் தொடங்கினாள். இங்க பாரு, இதை இதோட விட்டுருவோம். கேஸும் வேணாம், அப்பீலும் வேணாம், கோர்ட்டும் வேணாம், இவ யாரோட சங்காத்தமும் வேணாம், போரும் அருள் வாக்கு ஆறுதல் வாக்கெல்லாம் கேட்டுண்டு பண்ணிட்டு இருந்த பைத்தியக்காரத்தனம். இன்னைக்கு தேதி இருபதாச்சு, வர ஒன்றாம் தேதிக்குள்ளே இதே ஏரியாவில் கொஞ்சம் தள்ளி ஒரு வீட்டை பார்ப்போம். எங்கள் ஸ்கூல் பியூன் கூட வீடு புரோக்கர் தான். அவன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற காலனியில் புதுசு புதுசாக வீடெல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கான். யாராவது குடி வரத்துக்கு ஆள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தான். அவன்கிட்ட சொன்னால் ரெண்டே நாளில் வீடு தயாராகிடும். ஒன்றாந்தேதி குடி போயிடுவோம். நாள் நட்சத்திரம் எதுவும் பார்க்கலாம் வேணாம். நீ போய் வக்கீலாத்தில் அப்பீல் எல்லாம் வேண்டாங்கிறத மட்டும் வெள்ளிக்கிழமை ஜட்ஜ்மெண்ட் காப்பி வாங்க போகிறப்ப சொல்லிட்டு வந்துடு. அவளுக்கு தர வேண்டிய ஃபீஸு எவ்வளோன்னு கேட்டுண்டு வா. அவள் ஏதாவது செலவு பண்ணியிருந்தா அதையும் எவ்வளோன்னு கேட்டுண்டு வந்துடு. கொடுத்து முடிச்சிடலாம். அவள் கடனும் நமக்கு வேணாம் என்று ஒரே மூச்சில் சொல்லி முடித்தாள். அவள் முகம் மிக தெளிவாக இருந்தது. அப்படி பார்த்ததே இல்லை அவளை இதுவரை. அண்ணன் உட்பட எல்லோருக்குமே அது ஒரு பெரிய ஆசுவாசமாய் இருந்தது போலதான் பட்டது. அப்போ வியாழக்கிழமை அந்த பூஜைக்கு போய் அந்த மாமியை பார்ப்பதோ அவரது அருள்வாக்கை கேட்பதோ முடியாதுன்னு எனக்குள்ள ஒரு சின்ன ஏமாற்றம் தோன்றியது. உடனேயே அந்த வீட்டின் இறுக்கமான சூழலும் அந்த மாமி கிருஷ்ணன் மாமா ராஜாமணி மாமாவின் முகங்களும் நினைவில் எழுந்தன. சட்டென்று இனி அங்கே போக வேண்டியதில்லை என்ற எண்ணம் பெரிய ஒரு விடுதலை உணர்வை அளித்தது. ஒரு நிம்மதி பெருமூச்சும் வந்தது. அண்ணனின் முகத்தை பார்த்தேன். அவன் முகத்திலும் ஒரு பெரிய விடுதலை உணர்வே இருந்தது. என்ன நேர்களே, இந்த தீர்ப்பு சிறுகதை எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள். பல உணர்வுகளை நமக்கு பிரதிபலித்தது அப்படின்னு தான் சொல்லணும். அருமையான இந்த கதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வெ.சுரேஷ் அவர்கள் எழுத்தாளர் அவர்களுடைய அருமையான படைப்பு இது. ஆம், கோர்ட்டு கேஸு என்று அலைந்து எப்படியெல்லாம் மனிதர்கள் ஒரு விஷயத்துக்காக போராடுகிறார்கள், அதுவும் இல்லாமல் உணர்வுபூர்வமான சில விஷயங்களும் வந்து விடுகிறது அல்லவா. அதுவும் அந்த வீடு அப்படி என்றால் கண்டிப்பாக அது எவ்வளவோ முன்னோர்கள் வாழ்ந்த அந்த உணர்வுகள் பிரதிபலிக்கும் இடம். அதை தீர்ப்பின் மூலம் எப்படியெல்லாம் அவர்கள் வதைக்கப்படுகிறார்கள் என்பதை, அவர்கள் மனம் போராட்டத்திற்குள்ளாகிறது என்பதை மிகவும் அருமையாக இந்த கதை சொல்லியிருந்தது. இந்த கதையை பற்றி உங்களுடைய விமர்சனங்களையும் சொல்லுங்கள். அன்பு நேயர்களே, மீண்டும் இதே போல சிறுகதை உலகத்தில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.